திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கிற்றவா மனமே கெடுவாய் உடையான் அடி நாயேனை விற்றெல்லாம் மிக ஆள்வதற்கு உரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்றிலா இளந்தளிர் பிரிந்திருந்து நீ உண்டன எல்லாம் முன் அற்றவாறும் நின்னறிவும் நின் பெருமையும் அளவறுக்கில்லேனே. பாடலுடைய விளக்கம்: அனைத்தையும் அடைய துடிக்கும் ஆசையறாத எனது நெஞ்சமே, நீ அழிந்து போவாயாக. என்னை தன்னுடைய அடிமையாக கொண்ட சிவபெருமான் அடியேனாகிய நாயினேனை விலை கூறி எல்லா வகைகளிலும் மிகவாக ஆண்டு கொண்டு அருள் புரிவதற்கு உரிமையுடையவன். அவனுடைய மனம் மிகுந்த தாமரை திருவடிகளை, முதிரா இளம் தளிர்களாம் திருவடிகளை அடையப்பெறாமல் நீண்ட காலம் பிரிந்திருந்தாய். அப்போது நீ சுவைத்தவனாகிய இன்ப துன்பங்கள் அனைத்தும் முன்னரே நீங்கிய தன்மையும் உன்னுடைய அறிவையும் உன்னுடைய பெருமிதத்தையும் அளந்து அறியும் வலிமை உடையவன் அல்லேன். திருச்சிற்றம்பலம்.